வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 15 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி கிழக்கு நோக்கி நகர்ந்து புதிதாக சுமத்ரா தீவு வந்தடைந்திருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலையுடன் இணைந்து மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இது இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் பனிப்பொழிவை கொடுத்து நாளை செவ்வாய்க்கிழமை பனிப்பொழிவை குறைத்து காலையிலிருந்து செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமை 2 நாளும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை தரப்போகிறது. அதாவது தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த குளிர் இடையூறுன்னு சொல்வதை விட இது அறியப்பட்டது தான். ஆனால் உள்ளே மட்டும் இருக்கும், வடக்கே இருக்கும், உள்ளே குளிரை கொடுக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கடற்கரையோரத்தில் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும்னு எதிர்பார்த்த நிலையில கடற்கரையோரத்திற்கு கூட முன்னேற முடியாமல் ரெண்டு பக்கம், அதாவது நம்முடைய கடற்பகுதி, அதாவது வெப்பமண்டல இந்த பகுதியாகிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில் கூட பிரச்சனையே பெரிதா இல்லை, ரெண்டு துருவத்திலையும் பிரச்சனை அதிகமாக இருக்கு. ஆனால் இது எல்லாமே இடையூறு இடைக்காலம்தான். இது ஏற்கனவே கணிக்கப்பட்ட ஒன்றுதான். 24, 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் வரைக்கும் தான் இந்த இடையூறு இருக்கும் இருக்கும் இருக்கும். ஆக இது தொடர்பான விரிவான அறிக்கையை அடுத்து சமர்ப்பிக்க இருக்கிறேன். இப்பொழுதைக்கு வரக்கூடிய மழைப்பொழிவை மட்டும் பார்ப்போம். இன்றைக்கு கொடுக்கக்கூடிய இந்த பனிப்பொழிவு குளிர், நடுங்கும் குளிர் தமிழ்நாடு முழுவதுமே ஒரு ஊட்டியை போன்று வைத்திருக்கிறது. ஆக அப்ப ஊட்டி எப்படி இருக்கும்? உறைந்து போயிருக்கிறது. ஊட்டி உறைந்திருக்கிறது. நேற்று முன்தினம் 0 டிகிரி, நேற்றைக்கு -1, இன்றைக்கும் -1. ஒரு சில இடங்கள்ல 1 டிகிரி 2 டிகிரி பிளஸ்ல இருந்தாலும் 0 தான், 0 0 கீழே தான் இருக்கு. யோசித்து பார்க்கணும். ஆக இந்த சமவெளி பகுதியில், இந்த டெல்டா மாவட்டத்தில், வடகடலோரத்தில், தென்கடலோரத்தில் இருக்கக்கூடிய இந்த நடுங்கும் குளிர், அப்ப நீலகிரி மக்கள் எவ்வளவு அவஸ்தைப்படுவார்கள் என்று பாருங்கள். ஆக உறைபனி இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான். நாளை கிழக்கு காற்றை கொண்டு வரும் வகையில் அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் உள்ள நிகழ்வும் சற்று தீவிரம் குறைந்திருக்கும், விலகி இருக்கும்.
அதே போல தற்பொழுது சவுதி அரேபியாவில் மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கூடிய மேற்கத்திய இடையூறு நாளைக்கு அது குவைத் மற்றும் ஈரான், ஈராக் வழியாக, பிறகு அது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக இமயமலை பகுதிக்கு வரும்பொழுது குளிரை தடுக்கும், உயரழுத்தத்தை இடம்பெயரச் செய்யும். ஆக இதன் காரணமாக 2 நாட்களுக்கு குளிரோட அளவு குறைந்து கிழக்கு காற்றோட அளவு கூடும். இதனால் மழைப்பொழிவு கொடுக்கும். அதே நேரத்தில் மழைப்பொழிவு ஏதோ குளங்களை நிரப்பும் என்று நீங்கள் நினைத்து விடாதீர். குளங்களை நிரப்பும் தான், அது இப்பொழுதைக்கு இல்லை, இந்த மாத இறுதியில் இருக்கிறது. நீங்கள் பொறுமை இல்லாமல் ஊடகங்களுக்கெல்லாம் பேட்டி வழங்கும் போது அதில் போய் குளங்களை நிரப்பும் என்று சொன்னீர்கள், நிரப்பியதா என்று ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா வேதனை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கேள்விகளை எழுப்புகிறீர்கள், வார்த்தைகளை பயன்படுத்துகிறீர்கள். தினசரி அறிக்கை கேட்பவர்களுக்குத்தான் புரியும். ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள் வந்து வானிலை அறிக்கை கேட்பவர்களுக்கு எதுவும் புரியாது. அவர்கள் இப்பொழுது நாம் சொல்வது அவர்களுக்கும் போய் சென்றடையாது. நீங்களாவது இருப்பவர்களாவது உங்கள் குணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இடைக்காலமாக நாளை, நாளைய மறுநாள் கிழக்கு காற்றை ஏற்றி மழைப்பொழிவை கொடுக்க போவது எங்கே என்று பார்த்தீங்கன்னா, முதல்ல டெல்டா மற்றும் வடகடலோரத்தில், பிறகு தென்கடலோரம், பிறகு உள் மாவட்டங்கள், பிறகு தென் மாவட்டம், பிறகு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, பிறகு நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் கொடுத்தாலும் சென்னை மற்றும் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் வரைக்கும் தான் வட உள் பகுதிகளில் கொஞ்சம் முன்னேறும். அதுக்கு உள்ளே வந்து சாரல் தூறலை தான் கொடுக்கும். ஏன்னா அங்கே இந்த பனியோட போராட்டத்துல அங்க நுழையாது. நுழைந்தாலும் இது ஒரு சாதாரண நிகழ்வு. டிட்வா கூட போராடி நுழைய முடியாத நிலையில இந்த நிகழ்வு நுழையுமா என்று நீங்களும் பார்க்கணும். ஆனால் நுழையும். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் நுழையும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலே தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் மட்டும் கொடுக்கும். தெற்கே போக போக மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். அதுவே டெல்டாவில் மிதமானது முதல் சற்று கனமழையும் ஆங்காங்கே கனமழையையும், தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவையும் கொடுக்கும். இதுல நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகளிலையும், திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும், அதாவது வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழை இருக்கும். இதுல மதுரை, திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் தேனி, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரியில் வந்து அந்த பக்கம் இருக்காது. கன்னியாகுமரியோட மலைப்பகுதி மற்றும் ராதாபுரம் உள்ளிட்ட திருநெல்வேலி மாவட்ட பகுதி, தூத்துக்குடி உள்ளிட்ட தூத்துக்குடி மாவட்ட பகுதி மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட ராமநாதபுரம் மாவட்ட பகுதி, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதி.
ஏதோ புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளங்களை நிரப்பிவிடும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டு நாளை என்னிடம் எரிச்சல் ஏற்படுத்திக் கொள்ள எரிச்சலுடன் என் மீது விழாதீர். கற்பனையை குறைவாக வைத்துக் கொள்ளுங்கள். மழை இருக்கிறது, அடுத்த நிகழ்வு என்றுதான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துமஸ் வரைக்கும் பனி இடையூறு கொடுக்கும் நிகழ்வு சாதாரணமாக இருக்கும் என்றுதான் நம்ம நீண்ட கால அறிக்கையிலையும் சொல்லியிருக்கிறோம். ஒரு சாதாரண நிகழ்வாக மழைப்பொழிவை எட்டி பிடிக்கும். கிறிஸ்துமஸ் முடிந்த பிறகுதான் டிசம்பர் மாத இறுதியில் தான் வலுவான நிகழ்வுன்னு சொன்னோம். முதல்ல 19ஆம் தேதிக்கு பிறகுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ அந்த 19ஆம் தேதிக்கு பிறகு என்பது 25ஆம் தேதிக்கு பிறகாக மாற்றி இருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய இடையூறு கடுமையான ஒரு அடர்மிகு ஊடகம் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இலங்கையும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடல் பகுதியும் இருக்கிறதுனால போராடி முன்னேறுவதில் ஓரிரு நாள் தாமதம் ஏற்படலாமே தவிர இந்த அடர்மிகு ஊடகத்தில் நுழைந்து அடர்மிகு ஊடகம் கண்டிப்பாக விலகி மழை பொழிவு கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஓரிரு நாள் தாமதம் ஏற்படலாம். அறிவிக்கப்பட்ட இந்த மாத இறுதி நாட்கள் மற்றும் ஜனவரி முதல் வாரத்தின் 4-5 நாட்களுக்கு இந்த மழை வானிலை உறுதி, உறுதி, உறுதி. இதை நீங்கள் சொல்லும் பொழுது ஏதோ 40 ஆண்டு 30 ஆண்டுகளாக வானிலை ஆய்வில் ஈடுபட்டு வானிலை அறிக்கையை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய மனது, என்னுடைய பல்வேறு ஆய்வறிக்கைகள் சாதக சூழலை நான் அறிவிக்கிறேன். ஆனால் நேற்று வரை என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்து வானிலை அறிக்கையை கேட்டுக்கொண்டிருந்து மழை பெய்யுமா என்று கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு எனக்கு வானிலை அறிக்கை சொல்கிறார்கள். பார்ப்போமா, வருமா என்று பார்ப்போமா. கடலூர் மாவட்டத்தில் இருந்து ஏதோ தென்மேற்கு பருவமழை பெய்து விட்டது, இது பெய்யாவிட்டால் எங்களுக்கு இந்த மழை எங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது என்று என்னிடம் வேதனைப்படுத்துகிறார் கடலூர் மாவட்டத்தின் உள்பகுதியில் இருந்து. அந்த தென்மேற்கு பருவமழையை நான் தான் சொன்னேன் உங்களுக்கு வரும், ஏரி குளங்களை நிரப்பும்னு. அப்ப ஏரி குளங்களை நிரப்பும் போது ஐயோ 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 நீங்க என்ன இப்படி கொட்டுகிறதே, ஏரிகள் உடைக்கும் போல் இருக்கிறதே, உடைத்து எங்கள் ஊருக்குள் பெய்து விடும் போல் இருக்கிறது என்று நடுங்கிக் கொண்டு என்று கேட்டபொழுது நான் உங்களுக்கு சொன்னேன், கவலைப்படாதீர், இதற்கு மேல் உடைக்கும் அளவிற்கு பெய்யாது, ஆனால் பொழியும் என்று சொன்னேன். தென்மேற்கு பருவமழை காலத்தில் அவலூர்பேட்டை, விழுப்புரம் மற்றும் திருக்கோயிலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் எப்படி கொட்டியது, காய விடாமல் கொட்டியது. அப்ப என்னை பாராட்டினீர்கள், நீங்கள் சொன்னது போலவே காய விடாமல் பெய்து கொண்டிருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் இதற்கு மேல் வேண்டாம், இந்த வருஷத்துக்கு போதும் என்றீர்கள், இப்போ வேண்டும் என்றீர்கள், வேண்டும் என்று சொல்கிறீர்கள். அப்போ நான் தேவைப்பட்டேன், இப்பொழுது உதைக்கிறீர்கள். மனிதர்களோட குணம் இப்படி இருக்கிறது என்பதை நான் உணர முடிகிறது. நான் அதற்குத்தான் நான் மனிதர்களை விட கால்நடைகளுக்கு ரொம்ப அன்பு செலுத்துவேன். இப்ப ஆரம்பிச்சிட்டேன். மாற்றி மாற்றி பேசக்கூடியவர்கள். நான் கணிக்கப்பட்டு ஓரிரு நாள் தாமதம் ஏற்பட்டாலும் இந்த மாத இறுதியில் மழை வரும் என்று சொல்கிறேன். ஜனவரி மாதத்தில் மழை இருக்கிறது, மீண்டும் ஒரு பருவமழை, அது குளிர்கால மழையாக கணக்கில் வரும். ஆனால் வடகிழக்கு பருவமழை ஜனவரியிலும் தொடரும். இந்த மாத இறுதிக்கு பிறகு நிகழ்வு முன்னேறும். கிறிஸ்துமஸுக்கு பிறகு இந்த குளிர் குறையும், படிப்படியாக குறையும். அதுக்கப்புறம் மழை வரும். போராடி முன்னேறி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், குளிர் வருகிறது மழை வராமல் போய்விடுமோ என்று நினைக்காதீர். குளிரும் மழைக்கு தேவை. கண்டிப்பாக அளவான குளிர் வேண்டும். அந்த சாதக அமைப்பு ஏற்படுத்தும் போது மழைப்பொழிவை கொடுக்கும். பனி வருகிறதே மழை இல்லை என்று நீங்கள் கற்பனைக்கு போய்விடாதீர். இது இப்ப சொல்லல, நீண்ட கால அறிக்கையிலையும் நம்ம இது இருக்கு. குளிர் வந்தாலும் பனி வந்தாலும் பனியும் மழைக்கு சாதகமாக இருக்கும், பனிப்பொழிவும் குளிருக்கு சாதகமாக இருக்கும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி காற்று ஏறும் பொழுது அந்த சதவீதத்தில் அந்த பனி இருக்கும் பொழுது மழைப்பொழிவை கொடுக்கும், அதுவும் கொடுக்கும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இடையூறு கொடுக்கிறது. நீராவியை வழங்குவதற்கு பதிலாக குளிரை ஈர்க்கிறது. ஆகவே அங்கிருந்து வரக்கூடிய நீராவி தடைபட்டு நம்மூரில் இருந்து குளிரை ஈர்க்கப்படுகிற காரணத்தினால ஏன் வடதுருவ குளிரையும் ஈர்க்கிறது. தற்பொழுது தாய்லாந்து வளைகுடா வழியாகவும் தாய்லாந்து மியான்மர் வழியாகவும் வங்கக்கடல் வழியாக வடதுருவ குளிரலையை ஈர்த்து தமிழ்நாடு ஊடாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு பயணிக்க செய்கிறது. கட்டுப்பாட்டு அமைப்பாக இலங்கை நிகழ்வு செயல்படுகிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இடைக்காலம்தான் இந்த குளிர். நாளை நாளை மறுநாள் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். தொடர்ச்சியாக கொட்டிக்கொண்டே இருக்காது. முற்றிலுமாக வானிலை மாறும், மேக வானிலை மாறும். ஆங்காங்கே மழைப்பொழிவை 2 நாட்களுக்கு கொடுக்கும். 18ஆம் தேதி தென்கோடி மட்டும் கொடுக்கும். 19லிருந்து 25 வரை மீண்டும் குளிர் வந்தாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய நடுங்கும் குளிர் இருக்காது, அளவில் குறைந்து குளிர் இருக்கும். இருந்தாலும் குளிர் இருக்கும். ஒப்பிட்டு பார்த்தால் குளிர் குறைவாக தெரியும். ஒப்பிடாமல் கண்மூடித்தனமாக பார்த்தால் அது குளிர் அதிகமாகத்தான் தெரியும். ஆகவே இந்த மாத இறுதியில் நிகழ்வு நெருங்கி வரும். அந்த நிகழ்வு இலங்கை மற்றும் தென் தமிழ்நாட்டிற்கு நிறைய மழை தரும். அதுலயும் சொல்றீங்க, பொட்டாம் பொதுவா சொல்றாரு, இவருக்கு அச்சப்படுத்துறது தான் வேலை. அவர் ஒருத்தர் கமெண்ட் போடுறார், என்னுடைய பணி அச்சப்படுத்துவதல்ல, குளங்கள் நிரம்பவில்லை என்று கேட்பவர்களுக்கு மழை வரும் என்று சொல்லித்தான் ஆக வேண்டும். நீங்கள் கொத்தமல்லி சாகுபடி செய்திருந்தால் நான் என்னுடைய வார்த்தை உங்களுக்கு அச்சப்படுத்தத்தான் செய்யும். நிலக்கடலை விதைக்கலாம் என்று சொல்லியிருக்கும் பொழுது 8 நாள் இடைவெளி கொடுக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் அதற்கு பிறகு மழை வரும் சொல்லும் பொழுது அது என்னை அச்சப்படுத்துவதாக, அச்சப்படிய ஒரு விரோதியாக உங்களுக்கு தெரிகிறது. ஆக உங்களுக்கு பயனளித்தால் நான் நல்லவன், உங்களுக்கு பயனளிக்காத ஒரு வானிலை அறிக்கையை சொன்னால் நான் கெட்டவனாகி விடுகிறேன். ஆகவே புரிந்து கொள்ளுங்கள்.
பல்வேறு இலங்கைக்கு அச்சப்படுத்தினேன், இலங்கைக்கு அச்சப்படுத்தினேன், அவர்கள் அச்சப்படுத்தினேன் என்று சொல்லவில்லையே. ஏனென்றால் நாம் படுத்திய அச்சத்தை விட மிக கொடுமையான பாதிப்பை சந்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டிற்கும் நிறைய மழைப்பொழிவை தரும் என்று சொன்னேன். இலங்கையிலிருந்து கோடியக்கரை முனை வரும் வரைக்கும். வந்த பிறகு அது குளிரில் நுழைந்த காரணத்தினாலே திடீரென்று செயலிழந்தது. வந்த வேகத்தில் நுழைந்திருந்தால் நீங்களும் ஐயோ ஐயோ என்று கத்தியிருப்பீர்கள். உங்களுக்கு தெரியாது. திடீரென்று முன்னெச்சரிக்கை எடுக்க முடியுமா? அதே நேரத்தில் வேதாரண்யம் நாகப்பட்டினம் அருகே நீடித்துக் கொண்டிருந்த பொழுது கூட இந்த நிகழ்வு தயவு செய்து நுழையாது, காற்றடிக்கிறது என்று அச்சப்படாதீர். உள்ளே நுழையாது அதே இடத்தில் நீடித்து மெல்ல நகர்ந்து வடக்கு நோக்கி போய் யூடேன் போட்டு திரும்பி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் சொன்னோம். பெய்ததா? அது ஏதோ கடலூருக்கு பெய்யாமல் போயிருக்கலாம், கடலூர் மாவட்டத்தை ஒதுக்கி இருக்கலாம். ஆகவே அது யூடேன் போட்டு வந்த குறைந்த அழுத்த பகுதியில் மழை இல்லாமல் இருந்தது, அது உண்மைதான். நான் ஒரு வழித்தடம் சொன்னால் அந்த இடத்தில் வழித்தடம், அந்த இடத்தில் மழை பெய்யும் என்பதற்கு உறுதி கிடையாது. வழித்தடத்தில் மழை பெய்யாது, வழித்தடத்தில் மையமாக அமைந்து குறைந்த அழுத்தத்தை கொடுக்கும், சுற்றிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக டெல்டாவிலே செயலிழந்த பிறகுதான் 30 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை 2-3 நாட்கள் கொடுத்தது. திருவள்ளூரில் 800 70 சென்டிமீட்டர் வரைக்கும் 3 நாளில் கொடுத்திருக்கும் மழை. திருவள்ளூர் பாதித்தது. செங்கல்பட்டுக்கு பற்றாக்குறை மழை, சென்னைக்கு வட சென்னை அதிக மழை, தென் சென்னை குறைவான மழை. அது இப்படித்தான் இருக்கும் வானிலை. நாம் இயற்கையை கெடுத்து விட்டோம். வானிலை அறிக்கையை ஆய்வு செய்வதில் சவால்கள் நிறைந்திருக்கிறது என்பதையும் ஒரு வரியில வானிலை அறிக்கை கொடுத்தேன் 1991 2005 வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு வரி வானிலை என்பது 100 வரி வானிலை ஆகி கட்டுரை எழுத வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. வேதனைப்படுத்தாதீர், பொறுமையுடன் இருங்கள். நாளை 16, மறுதினம் 17 ஆங்காங்கே ஆங்காங்கே தமிழ்நாட்டில் மழை இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் மாவட்டத்தில் குறைவான தூறல் சாரல் இருக்கும். தெற்கே போக போக மழை, நல்ல மழை இருக்கும். பிறகு மீண்டும் குளிர் வந்தாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய குளிரை விட குறைவான குளிர் தான் இருக்கும். அதற்கு பிறகு இந்த மாத இறுதியில நிகழ்வு போராடி போராடி முன்னேறி அது இப்பொழுது சிங்கப்பூருக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு நிகழ்வு சிங்கப்பூருக்கு இன்றைக்கு அதிகாலையில் மழை, மலேசியாவின் சிங்கப்பூர் எல்லையோரத்தில் மழை, இந்தோனேஷியாவில் மழை. அந்த நிகழ்வு ஒன்றிணைந்து தீவிரமடைந்து இந்த மாத இறுதியில போராடி இந்த அடர்மிகு ஊடகத்தை பின்னுக்கு தள்ளி தாம் போராடுவதற்கு 2 நாள் ஒரு நாள் கூடுதலாக நேரம் நாள் பிடிக்கலாமே தவிர வராமல் போகாது. மழை பொழிவு பொழியும். இந்த மழை பொழிவு பொழியும் என்பது கொத்தமல்லி விவசாயிகளுக்கு என்னை திட்டுவீர்கள், வேறு வழி இல்லை. குளம் நிரம்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற விவசாயிகள் வாழ்த்துவீர்கள், அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இன்று திட்டுவீர்கள். இப்படித்தான் சொல்லிக்கொண்டே காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார். இது ஒன்றும் வராது, இவர் தேவையற்றவர், இவர் வீண், இவர் அனைவர் புருடா ரீலு பொய் பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுறீங்க. நீங்க பொறுத்திருந்து பாருங்கள். பொறுமை மிக மிக அவசியம். வாய்க்கு வந்ததை பேசிவிட்டு போய்விடலாம். உழைப்பின் உறக்கம் தொலைத்த உழைப்பை நீங்கள் உதாசனப்படுத்தி கஷ்டப்படுத்துகிறீர்கள். அதனாலதான் நேற்றைக்கு இரவு அறிக்கையை நான் போடவில்லை.
இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, அத்தனைக்கும் விளக்கம் தருகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஜனவரி 25 வரை மழை இருக்கிறது. பொங்கலுக்கும் மழை இருக்கு, பொங்கலுக்கு பிறகு மழை இருக்கு. ஜனவரி 25 வரை மழை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிற காரணத்தினாலே இடைக்கால வளிமண்டலம் இடையூறு கொடுத்தாலும் மீண்டும் கோடை மழை தீவிரமாக இருக்கும். இந்த ஆண்டு கோடை மழை அறிக்கையும் இப்பொழுது வெளியிடுகிறேன். கடல் நீரோட்டம் வலிமையாக இருக்கிறது, கடல் வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு, இலங்கை மற்றும் குமரி கடல் பகுதியில் நீரோட்டத்தை ஏற்படுத்தி வலிமையான ஒரு கடல் வெப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக குளிர் விலகிய பிறகு, வளிமண்டலம் சாதகமான பிறகு கோடை மழை வலிமை பெறும். அதுவும் இப்பொழுது அறிவிக்கிறேன். ஆகவே இது எதுவுமே கடலுக்கடியில் இருப்பது உங்களுக்கு எதுவும் புரியாது. இப்பொழுது நிலவரித்தால் திட்டுவீர்கள், வெயிலடித்தால் திட்டுவீர்கள். இப்படிப்பட்ட உங்களுடைய குணாதிசயம் இப்பொழுதைக்கு இருக்கக்கூடிய இடைக்கால ஒரு நாள் வானிலை ஆய்வாளர்களாக இருக்கிறீர்கள் நீங்கள் அனைவரும். பணிவுடன் வணங்கி நன்றி தெரிவிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன்.